இந்த ஸ்ப்ரேயர் நான் வந்து அமேசானில் வாங்கினேன். முன்னாடி ஒரு ஸ்ப்ரேயர் இல்லாமல் வெறும் அந்த மூடி மட்டும் டாப் மட்டும் வாங்கினேன்ல ஃபிஃப்டி ருபீஸ். அது வந்து எந்த பாட்டிலுக்குமே செட் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு இதை அமேசானில் வாங்கினேன். கொஞ்சம் பூச்சியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீம் ஆயில் கரைசல் போட்டுடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷாம்பு, உங்கள் வீட்டில் என்ன ஷாம்பு இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீம் ஆயில் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து அஞ்சு எம்எல் சொன்னாங்க. நான் ரெண்டு லிட்டர் எடுத்ததுனால டென் எம்எல் எடுத்திருக்கேன். அதை ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணால் ஒரு காப்பி மாதிரி ஒரு கலர் வரும். ஸோ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஃபுல்லாக தண்ணி முக்கால் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும், ஃபுல்லாகிடும். ஏன்னா ரெண்டு லிட்டர் பாட்டில் அது இரநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு அம அமேசானில் வாங்கினேன். ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் போல் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கேப் போட்டுட்டு இந்த மாதிரி பம்ப் பண்ணணும். பம்ப் பண்ணி ஸ்ப்ரே பண்ணால் பாருங்கள், சூப்பராக ஸ்ப்ரே ஆகுது. நல்லா டிஸ்டன்ஸ் வரைக்கும் போகுது அது. பார்த்திங்களா, இந்த மாதிரி பம்ப் பண்ணால் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குது. அந்த ரோஸ் செடியில் ஏதோ பூச்சி இருக்க மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். சூப்பராக அடிக்குது பார்த்திங்களா. நீம் ஆயிலும் ஷாம்பு கரைசல். அப்புறம் வந்து இந்த மொச்சக்கொட்டை செடியில் தான் கொஞ்சம் பூச்சி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு தடவை அடித்தேன். சூப்பராக அடிச்சது. ஆனால் ரொம்ப மரத்து மேலெல்லாம் பூச்சி இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அடிக்க முடிஞ்சுது. ஃபோர்ஸ் அவ்வளோ நல்லா ஃபோர்ஸாக இருக்குது. பம்ப் பண்ணிவிட்டு அடித்தா. சரி, ஒரு டைம் அடித்து விட்டுட்டா அப்புறம் இந்த காய் காய்ச்சி முடித்தோடனே ஃபுல்லாக வந்து அந்த செடியை கட் பண்ணிடலான்னு இருக்கேன். அது வரைக்கும் பூச்சி வராமல் இந்த காய்கறியை காப்பாற்றி எடுத்துக்கணும். நல்லா ஃபோர்ஸாக தான் இருக்குது. நம்மளை மாதிரி சின்ன மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு இது போதும். இது நல்லா வந்து ஒர்க் ஆகுது. மொச்சக்கொட்டை செடியில் அங்கங்கே கருப்பு பூச்சி இருக்குது. அப்புறம் வேறு ஏதாவது பூச்சி வரும். அதுக்காக தான் ஒரு ப்ரிவென்ஷனுக்கு அடிக்கிறது. போன டைம் அடிச்சிருக்கேன், கொஞ்சம் நல்லா கண்ட்ரோல் ஆச்சு. இன்றைக்கி ஒரு டைம் அடிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த நான் பாருங்கள், அங்கே அந்த இலை ஆடும் பாருங்கள், அது வரைக்கும் இது வந்து இப்போது ஃபோர்ஸ் நல்லா இருக்குது. அங்கே பாருங்கள், ஃபோர்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு இது போதும். கொஞ்சம் சி பிளான்ட் வச்சுருக்கவங்களுக்கு நிறையா பிளான்ட் வச்சுருந்தா தான் வேறு மாதிரி வாங்கணும். இது டூ லிட்டர் ஒரு two times three times mix பண்ணி போட்டாலே போதும். நல்லா ஃபோர்ஸு ஃபஸ்ட் கிளாஸாக அடிக்குது. மோஸ்ட்லி இந்த மரத்துக்கு மேலே இருக்கிற எல்லா இதுலேயும் கவர் பண்ணிட்டேன். அது இல்லாமல் வீட்டில் மாடியில் இருக்க கொஞ்சம் செடியிலையும் பூச்சி இருக்குல்ல, ரோஜா செடி, லெமனு, அதிலெல்லாம் கொஞ்சம் பூச்சி இருக்குன்னு சொல்லிட்டு அதுங்களுக்கும் கொஞ்சம் அடித்து விட்டுட்டேன். இதில் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடும்.
ஆகலைன்னா வேறு என்ன கரைசல்னு தேடி கண்டுபிடிச்சி அடிக்க வேண்டியது தான். பட் போன டைமுக்கு இந்த டைம் வந்து அந்த கருப்பு பூச்சியெல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு. காயும் கொஞ்சம் எடுக்க முடியுது. அதனால் சரின்னு சொல்லிவிட்டு இதுவே ஓகேன்னு சொல்லிட்டு இதை இன்னொரு டைம் அடிக்கிறேன். இந்த லெமன் மாதிரி ஒரு ஸ்மெல் அடிக்குமே, மினி ஆரஞ்சு, அதுலேயும் அப்படி இந்த இலையெல்லாம் கடித்து வச்சுருந்தது. ரோஸ் செடியிலையும் அப்படி தான் இருந்தது, கருப்பு கருப்பாக ஒரு பூச்சி இருந்தது. சரி, எல்லாத்துக்கும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இவங்களை இப்போயே வந்து சின்னவனாக இருக்கும்போதே ஆளை காலி பண்ணாதான் இல்லைன்னு அவனுங்க தோட்டத்தை காலி பண்ணிவிடுவானுங்க போலருக்கு. அதே மாதிரி மல்பெரியில் ஒரு ஒரு இலையில வந்து கட் பண்ண மாதிரி இருந்துச்சு. சரி, அதுக்கும் கொஞ்சம் அடிச்சுட்டு அப்புறம் மைசூர் மல்லி செடி அதெல்லாம் கொஞ்சம் இருந்த இடத்துக்கெல்லாம் அடித்தேன். எவ்வளோ சூப்பராக அடிக்குது பாருங்கள். அது அதாங்க நல்லா அடிக்குது, பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஃபோர்ஸாக அடிக்குது. லெமனுக்கும் அடித்தேன். லெமன் செடி எல்லாத்துக்கும் அடித்து விட்டாச்சு. Thank you.